Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து டைரக்டர் கார்த்திக் சுப்பராஜ் அவர்களுடைய பிறந்த நாள். அஹ் உலகநாயகன் Kamalhaasan ஐ பொறுத்தவரைய அஹ் பெரும்பாலான இயக்குனர்கள், அது வந்து லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், கார்த்திக் சுப்பராஜா இருக்கட்டும், அவர் வந்து பல துறைகள்ல வந்து விற்பனரா இருப்பாரு. கமல் சார் அவர் வந்து சிறந்த நடிகரா இருப்பாரு, சிறந்த பாடகரா இருப்பாரு, சிறந்த டைரக்டரா இருப்பாரு. இந்த மாதிரி நிறைய சகலகலா வல்லவன் அப்படின்னு அவர் அதுக்கு தான் சொல்றோம். அவரே பாட்டு எழுதுவார், அவரே பாடுவார், இப்படி நிறைய இருந்தாலும் இவங்க எல்லாமே பிரமிக்கிறது என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து ஆஸ் அ ஒரு ஸ்கிரீன் பிளே ரைட்டரா அவங்க மிரண்டு போய் பார்க்கறாங்க. அவர் பண்ண படங்கள், அது வந்து தேவர் மகனா இருக்கட்டும், அது வந்து ஹேராமா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள், குணா, இந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது அபூர்வ சகோதரர்கள் அவரோட ஸ்கிரீன் பிளேல வந்தது தான். இந்த மாதிரி ஏராளமான படங்கள் இருக்கு. அதுல குறிப்பா வந்து கார்த்திக் சுப்பராஜ் சொல்றது என்னன்னா, தேவர் மகன் படம் அவர் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பார்த்திருக்காரு. தேவர் மகன் படம் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்த படம். தொண்ணூத்தி ரெண்டு தீபாவளிக்கு வந்த படம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தொண்ணூத்தி ரெண்டு தீபாவளிங்கிறது தேவர் மகன், பாண்டியன் அதெல்லாம் ஒன்னா வந்தது. அதுல வந்து தேவர் மகன் வெள்ளி விழா ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பாண்டியன் ஃபிளாப் ஆச்சுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதுல அவர் குறிப்பிடுறது வந்து தேவர் மகனுடைய ஸ்கிரீன் பிளே, அதாவது ஜோசப் கேம்பலோட ஹீரோஸ் ஜேர்னி அப்படிங்கிற அந்த ஸ்கிரீன் பிளே ஃபார்மேட்டை அப்படியே அந்த ஃபார்மேட்ல உட்கார்ந்துருக்கும். அதாவது ஸ்கிரீன் பிளே எழுதுறதுக்குன்னு கிராமர் இருக்கு. அது அந்த கிராமர்ல கரெக்டா இருக்கக்கூடிய ஒரு படம் வந்து தேவர் மகன். கமல் சார் வந்து அவ்வளவு நாலேஜபிளா அதை வந்து அவ்வளவு சூப்பரா பண்ணியிருப்பாரு. அதை வந்து அவர் பிரமிச்சு சொல்றாரு. அந்த படம் எழுதும் பொழுது கமல் சாருடைய வயசு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஐம்பத்தி நாலு சாரி ஐம்பத்தி நாலுன்னா முப்பத்தெட்டு வயசு அவருக்கு. Nineteen fifty four seven eleven nineteen fifty four அவர் பிறந்த வருஷம். அப்ப ஐம்பத்தி நாலுன்னா முப்பத்தெட்டு, குணா வரும்போது முப்பத்தேழு. இந்த படங்கள்லாம் பார்த்து நான் பிரமிச்சு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி Thuglife பட அறிவிப்பு வரும் வர்றதுக்கு முன்னாடி Thuglife வந்து கமல் சார், Maniratnam சார் மாதிரி என்ன லெஜெண்ட் சேர்ந்து பண்றது எனக்கு எப்பவுமே ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷன். அவங்க எதை பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். அவங்க முதல்ல என்ன வெளியில பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, கேசினோ மாதிரியான ஒரு படமா இருக்கும். மார்டின் ஸ்கார்சி, ராபர்ட் டி நீரோ இவங்க பண்ண படம் வந்து கேசினோ. அந்த படம் நான் சமீபத்துல தான் பார்த்தேன், ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். அது ஜியோ சினிமால இருக்கு, இப்ப ஜியோ ஹாட் ஸ்டார்ல இருக்கும். நான் ஜியோ சினிமாவா இருந்தப்ப பார்த்தேன், இந்த மெர்ஜாரத்துக்கு முன்னாடி. பிரமாதமா இருக்கும் படம். அதுல டைரக்ஷனா இருக்கட்டும், அந்த கதையா இருக்கட்டும், ராபர்ட் டி நீரோவோட இது இவர் நடிப்பா இருக்கட்டும், ஜோ பெஸ்கியுடைய நடிப்பு எல்லாம் பயங்கரமா இருக்கும். கிளைமேக்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். ஸோ அந்த படம் அந்த மாதிரி ஒரு படமா இருக்கும் அப்படின்னு இவர் எதிர்பார்த்திருக்காரு. பட் Thuglife உடைய ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெய்லரை பார்த்து மிரண்டுட்டாராம். நான் மிரண்டுட்டேன், நான் அதுக்காக ரொம்ப வெயிட் பண்றேங்கிறாரு. நம்ம எல்லாருமே அதுக்கு தான் வெயிட் பண்றோம். அதுக்கு தான் ஜூன் அஞ்சாம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. அதற்காக உலகநாயகன் ரசிகர்கள் எல்லாருமே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரெண்டு படங்களை பத்தி நமக்கு வந்து ஒரு ஆர்வம், இதை தெரிஞ்சுக்கணும் எப்ப ஆரம்பிக்க போகுதுன்னு. அதுல ஒண்ணு வந்து Kalki twenty eight ninety eight A D part two. அந்த பாகம் ஒண்ணு வெளிவந்து மிகப்பெரிய வசூல், ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ட் பண்ணுது. பிரபாஸ் கதாநாயகனா நடிச்சு அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன்லாம் நடிச்சிருந்தாங்க. அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் வில்லனா பண்ணியிருந்தாரு. Supreme yaskin அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல அதிகமா அவருடைய பங்களிப்பும் இருக்காது. ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான் இருக்கும். கிளைமேக்ஸ்ல தான் அவருடைய அந்த அவதாரமே இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் ஃபுல்லா அவருடைய பாகமா இருக்கு. இந்த படம் எப்ப ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு அந்த படத்துடைய இயக்குனர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்தாரு. என்னன்னா, Kalki twenty eight ninety eight A D part two வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர் எண்டில் தான் படப்பிடிப்பு ஆரம்பிக்க போறோம், அதுக்கான ப்ரிப்பெல்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் ஏதோ ஒரு வெப் சீரிஸ் பண்ண போறாரு போல் இருக்கு, அது முடிச்சிட்டு தான் அடுத்த பார்ட் ஆரம்பிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே லேட் ஆகுங்கிறத தெரியப்படுத்திட்டாங்க. படத்தோட ரிலீஸுங்கிறதும் லேட்டா தான் பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி எட்டுல தான் பிளான் பண்றாங்க. ஸோ அதனால பிரச்சனை கிடையாது, அவங்க அந்த பிளான் படி தான் போயிட்டு இருக்காங்க. சுப்ரீம் யாஸ்கினுடைய ஃபுல் விஸ்வரூபத்தை பார்ட் டூல பாக்குறதுக்கு கமல் ரசிகர்கள் எல்லோருமே ஆவலா இருக்காங்க. அது வரும்பொழுது அது மிகப்பெரிய கொண்டாட்டமா இருக்கும் எல்லாருக்குமே. ஸோ இந்த இயர் ரெண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நவம்பர் டிசம்பர்ல படப்பிடிப்பு ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இன்னொரு படத்துடைய அடுத்த பாகம் எப்ப ஆரம்பிக்கும், அது வந்து நம்ம எல்சியூல வேற வருது, மிகப்பெரிய எல்சியூ கைதி படம். கைதி படத்துடைய அடுத்த பாகம் ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸும் கே என் மூவிஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. இந்த படம் எப்ப ஆரம்பிக்க போகுது அப்படின்னா, கூலி முடிஞ்ச பிறகு அவர் ஆரம்பிக்க மாட்டாரு, அடுத்த வருஷம் ஏப்ரல் மேல தான் ஆரம்பிக்க போறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ஆரம்பிக்க போறாங்கன்னு ஒரு தகவல் வந்தது. பட் இமீடியட்டா தயாரிப்பாளர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, எஸ் ஆர் பிரபு வந்து நம்ம இவர் கார்த்தி, டில்லியா நடிக்கக்கூடிய கார்த்தி, லோகேஷ் கனகராஜ் இவங்கெல்லாம் மீட் பண்ண வச்சு அவர் வந்து ஒரு ஒரு இது கொடுக்குறாரு, கையில காப்பு, அதாவது அந்த இது போடுவாங்கல்ல கையில, சத்யா படத்துல எல்லாம் கமல் சார் போட்டிருப்பாருல, அந்த இதை போட்டு கடா கடா வந்து புதுசா ஒண்ணு போடுறாரு அவரு. ஸோ அதை போட்டுட்டு படப்பிடிப்பு வந்து இந்த ஆண்டு இறுதியில, அதுவுமே நவம்பர் டிசம்பர்ல கைதி டூ ஆரம்பிக்குது. அந்த கைதி டூங்கிறது எல்சியூ வருது. அதுல வந்து கமல் சார் வந்து விக்ரம், அந்த கமாண்டர் விக்ரமாக அவர் ஏஜென்ட் விக்ரம் அந்த கேரக்டர்ல அவர் வரப்போறாரு. அதுல வந்து சொல்ல ஒரு சின்ன கேமியோ மாதிரி பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அதுல அநேகமா இவர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, ரோலக்ஸ் உடைய பாத்திரம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஃபைனல் கவுண்ட் டவுன், அதாவது ஃபைனலா நடக்க போறது வந்து விக்ரம் எல்லாத்தையும் காலி பண்றதுதான். இவங்க எல்லாமே வில்ல வில்லன் தான். லோகே இவர் ரோலக்ஸா இருக்கட்டும், ஆஹ் லியோவா இருக்கட்டும், எல்லாருமே வில்லன் தான். அந்த எல்லா வில்லன்கள் எல்லாம் காலி பண்றது கிளைமேக்ஸ். அதுல வந்து விக்ரம் எல்லாரையும் காலி பண்ணி ட்ரக் ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியை உருவாக்கக்கூடிய அந்த கிளைமேக்ஸ் அது எப்போ வரப்போகுதுங்கிறது தான் நமக்கு வந்து விக்ரம் ரிட்டர்ன்ஸ் வந்தாதான் கமல் ரசிகர்களுக்கெல்லாம் ஹாப்பியா இருக்கும். அது எந்த வருடம் ஆரம்பிக்க போகுதுன்னு தெரியல இப்ப உள்ள நிலைமையை பார்த்தா. உலகநாயகன் Kamalhaasan ஐ பொறுத்தவரைய எப்பொழுதுமே நம்ம அப்டேட்டா இருக்கணும், அப்டேட்டா இல்லைன்னா அவுடேட் ஆயிடுவோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதுல குறிப்பா வந்து அவர் ஞான சம்பந்தம் அவர் வந்து நெருங்கிய நண்பர். இப்ப கமல் சார் வந்து அப்டேட்டா இருக்கிறதுனாலதான் அவர் ஏஐ போய் கத்துட்டு வந்திருக்காரு. அது ஒரு ஒரு பக்கம் இருக்க, ஞான சம்பந்தம் ஒரு பேட்டியில குறிப்பிட்டார். என்ன குறிப்பிட்டார் அப்படின்னா, ஆஹ் ஒரு முறை வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து ஜெயபிரதா மிருதங்கம் பிரைஸா கொடுத்தாங்களாம். நவம்பர் ஏழு அந்த கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. ஆஹ் உடனே எல்லாரும் வாசிங்க வாசிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் வந்து மிருதங்கத்தை எடுத்து ஒரு கீர்த்தனை வாசிச்சிருக்காரு, பிரமாதமா வாசிச்சிருக்காரு. எல்லாம் ஒரே கைத்தட்டல். இவர் ஞானசம்பந்தம் போய் கை கொடுத்தாராம். என்னங்க அவன் புத்தகம் கொடுத்தாலே வாசிக்க மாட்டேங்கன்னா நீங்க அசால்ட்டா மிருதங்கத்தை வாசிச்சீங்க அப்படின்னு. இல்ல நான் அபூர்வ ராகங்கள் படத்துக்காக கத்துக்கிட்டேன், அதுல வந்து மிருதங்கம் வாசிக்கிற மாதிரியான காட்சிகள் வரும், அதை கரெக்டா பண்ணணும்னு சொல்லிட்டு குருநாதர் பாலச்சந்தர் வந்து கத்துக்க சொன்னாரு. அந்த கேள்வியின் நாயகனே அந்த கிளைமேக்ஸ் பாட்டு, இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து அந்த மிருதங்கம் வாசிக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கும். அதுக்கு நான் கத்துக்கிட்டு வந்தேன். அவருக்கு பாலச்சந்தர் சார் பயங்கர ஹாப்பி ஆகி எனக்காகவே பல காட்சிகள் க்ளோஸ் அப்ல வச்சாரு. பிரமாதமா வாசிக்கிறான், பிரமாதமா கத்துட்டு வந்திருக்கான், நான் சொன்னேன் உடனே போய் டக்குன்னு ஒரு வாரத்துல போய் கத்துட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி பாராட்டி பண்ணியிருக்காரு பாலச்சந்தர். அதே மாதிரிதான் பாலச்சந்தர் நிறைய பண்ணியிருக்காரு. கமல் சார் வந்து Avargal படத்துல வந்து அந்த விஷயம், அவர் வாசிச்ச விஷயம், அந்த பொம்மையை வச்சு அவர் பண்ணது, இந்த மாதிரி நிறைய கமலுக்காகவே அவர் புதுசு புதுசா உருவாக்கி இருக்காரு. அவரை அவரை சேலஞ்சு பண்ணி நீ புதுசு புதுசா கத்துக்க, அதை நான் பய படத்துல பயன்படுத்துறேன்னு சொல்லி பாலச்சந்தர் நிறைய பட்டை தீட்டியிருக்காரு. Avargal படத்துல Kamalhaasan பண்ண அந்த ஆர்ட்டுக்கு பேரு வென்ட்ரிலோகிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. வென்ட்ரிலோகிசம்னா தமிழ்ல சொன்னோம்னா மாயக்குரல் மன்னன்னு சொல்லலாம். ஆஹ் எப்படின்னா ஒரு தம்முடைய குரல் எங்க இருந்து வருதுன்னே தெரியாம ஒரு டம்மி, ஒரு பொம்மை, ஒரு மிருகம் மாதிரியான ஒரு பொம்மையில இருந்து கூட வரும். அந்த மாதிரி வர வைக்கிறதுக்கு பேர் தான் வென்ட்ரிலோகிசம். அதை பிரமாதமா கத்துக்கிட்டு பண்ணியிருப்பாரு. அது வந்து ஆனந்த விகடன் அதிபர் அந்த ஜெமினி வாசன் அவர்களுடைய அவருடையது. அவர்கிட்ட கத்துக்கிட்டு அதை பண்ணாரு. அவர்கிட்ட தான் இருந்தது தமிழ்நாட்டுல, அப்ப சென்னையில. அவர்கிட்ட போய் கேட்டு அதை எப்படி பேசணும்னு கத்துக்கிட்டு வந்து அதை அவர் பர்ஃபார்ம் பண்ண விதம் சான்ஸே கிடையாது. அவர்கள்ல ஒரு கலக்கு கலக்கியிருப்பார்.